சிவாய நம. நான் உங்கள் Karuvandu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடன் வந்து அதிகமாக இருக்குது. அந்த கடனை குறைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது பெரிய பணக்காரங்கள்லேருந்து கடைசி கடைக்கோடி இருக்கிற ஒரு சின்ன ஏழைகள் வரைக்கும் கடன் தாங்க அதிகமாக இருக்குது. இப்போ உள்ள காலகட்டத்தில் கடன் தாங்க அதிகமாக இருக்குது. அந்த கடன் நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் கட்ட முடியல, விரயமாயிட்டே இருக்குது. அதாவது காசு வந்து வீட்டில் தங்கவே மாட்டேங்குது. அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆன்மீக ரகசியத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு எளிமையான பரிகாரம் தாங்க. இதுக்கு வந்து அதிகமாக எதுவுமே தேவையில்லை. அதாவது ஒரு சின்ன சொப்பு மாதிரி, அதாவது மண் சட்டி மாதிரி ஒன்று வாங்கிக்கிங்க, அல்லது ஒரு பீங்கான் மாதிரி வாங்கிக்கிங்க. உப்பு வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதாவது அந்த சட்டி எந்த அளவுக்கு கொள்ளளவு வைக்குமோ அந்த அளவுக்கு வந்து அதில் உப்பு வந்து எடுத்துக்கோங்க. அதுக்காக வந்து சின்ன சொப்பு சட்டி மாதிரி வாங்கிட்டோம்னா கூட போதுங்க. அது வந்து ரொம்ப விலையெல்லாம் அதிகமாக இருக்காது, ஒரு கம்மியான விலையில தான் இருக்கும். அந்த மாதிரி ஒன்று வாங்கிட்டு அதில் வந்து கல்லுப்பு, அதாவது கல்லுப்பு மட்டும்தாங்க போடணும். கல்லுப்பு மட்டும்தான் லட்சுமி கடாசம் அப்படிங்குவாங்க. இந்த பொடி உப்பு, சால்ட்டு இதெல்லாம் வந்து அதை உப்பை வந்து ஒரு ஏற்றுக்க மாட்டாங்க. அது வந்து நம்மளுக்கு தக்கன மாதிரி இப்போ வந்தது தான் அந்த சால்ட்டு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கல்லுப்பு எடுத்துக்கங்க. கல்லுப்பு எடுத்து அந்த பாத்திரத்தில் ஃபுல்லாக நப்பிடுங்க. நப்பிட்டு நம்ம வீட்டில் வடகிழக்கு மூலையில் வைங்க. அதாவது ஈசானியம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, வடகிழக்கு மூலையில் வந்து அந்த சட்டியை வந்து வச்சுக்கோங்க. அதை வச்சுட்டு வாரத்துக்கு ஒரு முறை, அதாவது வார வாரம் அப்படின்னு சொல்லலாம், அல்லது 15 நாளைக்கு ஒரு முறை. அது வந்து அதிகமாக நம்மளுக்கு சிரமம் இருக்காதுங்க. அதனால் வாரத்துக்கு ஒரு முறை அதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, யாரும் கால்படாத இடத்துலையோ அல்லது செடிகளுக்கோ போட்டுருங்க. சின்ன செடிகளுக்கு போட்டுறாதீங்க, செடியை செத்துரும். கொஞ்சம் பெரிய செடியாக இருந்து தென்னை மரம் இருக்குது அப்படின்னா அதில் கடியை கொண்டு போய் அந்த உப்பை கொட்டிட்டு மறுபடியும் நீங்கள் வந்து மாற்றி வச்சுக்கலாம். இதுக்கு நாள் கிழமை அப்படிங்கிறது எதுவுமே இல்லைங்க. நீங்கள் எப்போ தோணுதோ உங்களுக்கு அப்போ வச்சுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு 5 நாளைக்கு ஒருக்கா அல்லது வாரத்துக்கு ஒருக்கா கண்டிப்பாக மாற்றிடுங்க. இந்த உப்பு என்ன பண்ணும் அப்படின்னா நெகட்டிவ் எனர்ஜியை வந்து அது இழுத்துக்கும். வீட்டில் உள்ள கெட்ட சக்தியில் வந்து இழுத்துட்டு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, அதாவது நல்ல சக்தியை கொடுக்கும். அதனால் நம்மளுக்கு பணம் வர தடைகள் வந்து உடையும், பணம் வந்து கைக்கு தங்கும். நல்லா அதாவது ஒரு சேமிப்பு அப்படிங்கும்போது நம்ம சேர்ந்துக்கும். அதாவது இருக்கிற கடன் அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் அந்த கடன் சுமை வந்து நம்மளுக்கு குறைச்சி கொடுக்கறதுக்கு உண்டான பலத்தை வந்து அந்த கல்லுப்பு தருங்க. அதனால் இந்த கல்லுப்பு பரிகாரத்தை பண்ணி பாருங்கள். நம்பிக்கையுள்ளவங்க கண்டிப்பாக பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் மாற்றம். அதனால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாழ்க வளமுடன்.